Welcome to Kamala's fantasy. இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. மகா கந்தசஷ்டி விரதம். இப்போ மகா கந்தசஷ்டி விரதம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை உண்டாகும் அப்படின்னு நீங்கள் பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதாங்க. மகா கந்தசஷ்டி விரதத்துக்கு நாம் விரதம் இருந்தோன்னா கண்டிப்பாக குழந்தை பேறு உண்டாகும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த 6 நாட்கள் இப்போ விரத நாட்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க
வருகிற 27/10/2025, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு மட்டும்
நீங்கள் 6 மிளகெடுத்து விரதம் இருந்தீங்கன்னா இந்த 6 நாட்கள் விரதம் இருக்கிற அதே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடக்க போகுது. அதனால் அந்த நாள் மிகவும் விசேஷமான நாள். அதாவது அந்த அன்னைக்கு நீங்கள் எப்படி 6 மிளகெடுத்து விரதம் எடுக்கணும் அப்படின்ற தெளிவான விளக்கம் இந்த பதிவில் இருக்குங்க.
27ஆம் தேதி
ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
27ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு
நாம் எப்படி அந்த 6 மிளகு விரதத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க.
திங்கட்கிழமை
அதிகாலையில் நீங்கள் எழுந்திரிச்சிடணும். அதிகாலை எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீடு வாசலெல்லாம் பெருக்கி நல்லா சுத்தப்படுத்தி முருகப்பெருமான் படத்தை வச்சு நீங்கள் சந்தன குங்குமம் இட்டு அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ பழம் வைக்கலாம், பால் வைக்கலாம், இல்லைன்னா காலையில் நீங்கள் என்ன உங்களால் முடியுதோ அதை நீங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு இந்த மிளகு விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். 6 மிளகு எடுத்து முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் ஒரு சின்ன பிளேட் வச்சு அவர்கிட்ட வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கணும். எனக்கு குழந்தை வரம் வேண்டும், அடுத்து வரும் மகா கந்தசஷ்டி விரதத்துக்குள்ளே என் கையில் குழந்தை செல்வம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசார முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு தூப தீப ஆரத்தியும் காட்டிடுங்க. காட்டி முடிச்சுட்டு நீங்கள் அந்த 6 மிளகு வச்சிங்க பார்த்தீங்களா, அதிலிருந்து 2 மிளகு காலையிலேயே நீங்கள் சாப்பிட்றணும், தண்ணியும் குடிச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் 2 மிளகு கொஞ்சம் தண்ணீர் அதை நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5:30 மணி, மாலை 5:30 மணிக்கு நீங்கள் 2 மிளகு எடுத்துடணும். மொத்தம் 6 மிளகு, 6 மிளகு நீங்கள் எடுத்து முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களால் நேரில் பார்க்க முடிஞ்சால் நீங்கள் பார்க்கலாம், இல்லைன்னா டிவியில் ஒளிபரப்புவாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானை மனசார வேண்டிட்டு நீங்கள் நெய்வேத்தியம் படைக்கணும். உங்களால் என்ன முடியுதோ. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க, இந்த மாதிரி நீங்கள் வெத்தலை தீபம் ஏற்றலாம், சாப்பாடு செஞ்சு வைக்கலாம், சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் என்ன முடியுதோ உங்களால் வைத்து மனதார வேண்டிட்டிங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இதுதாங்க 6 மிளகு ஒரே நாளில் எடுத்து விரதம் எடுக்கும் முறை. இந்த முறை மிகவும் சக்தி வாய்ந்த முறை. எப்படி 6 நாள் விரதம் இருந்து எடுக்கிறாங்களோ அதே பலன்கள் இந்த ஒரு நாள் எடுத்தாலும் இந்த பலன் கண்டிப்பாக வரும். இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. குழந்தை பேருக்காக இருக்கிறவங்க இந்த விரதத்தை கண்டிப்பாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.